சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து மீனா மீனான்னு சொல்லிட்டு மீனா கிட்ட முத்து பேசின விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு வரலான்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிடுறாங்க. உடனே அண்ணாமலை வந்து மீனா இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே எங்க போயிட்டா மீனான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனா எங்க போயிட்டான்னு சொல்லி கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டதும் உடனே வந்து விஜய சொல்றாங்க, அவ உன்னை விட்டு ஒட்டு மொத்தமா போயிட்டாடா, அவளுக்கு இந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கலையா, அதனால வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்றாங்க. பொய் சொல்லாதீங்க, என் மீனா அப்படியெல்லாம் பண்றவ கிடையாது, கண்டிப்பா வந்து வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், நீங்க ஏதாவது சொல்லிட்டீங்களா, ஏதாவது சொல்லி நீங்க அவளை அனுப்பிட்டீங்களான்னு எல்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை பாரு, எனக்கு அதுதான் வேலையா, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவளாதான் நான் வீட்டை விட்டு போறேன்னு போயிட்டான்னு சொல்றாங்க. நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா உன் அப்பாவை கேட்டு பாரு, உன் அப்பா அதுக்கு பதில் சொல்லுவாரு. இப்போ உடனே அண்ணாமலை கிட்ட அப்பா என்னப்பா அம்மா சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா முத்து, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அப்ப கூட மீனா வந்து கேட்கலன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. இதை கேட்டதும் முத்துவுக்கு ரொம்பவே மனசுடைஞ்ச மாதிரி ஆயிடுது. ரொம்பவே முத்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவளா வீட்டை விட்டு போனா இல்ல, அப்ப அவளா வீட்டுக்கு திரும்ப வரட்டும், நானெல்லாம் போயிட்டு அவளை கூப்பிடவே மாட்டேன், எவ்வளவோ பிரச்சனை எங்களுக்குள்ள வந்துக்குது, அப்பெல்லாம் வீட்டை விட்டு போறேன்னு ஒரு வார்த்தை அவ சொல்லல, இப்ப போயிருக்கானா என்ன அர்த்தம், இதுக்கு மேல அவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க முத்து. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.